பரமா, பல நாள் என் மனசுக்குள்ள இருந்த ஆசைய நீ ஒரே நாள்ல நிறைவேற்றிட்ட. இந்தா, இதுல அஞ்சு லட்சம் பணம் இருக்கு, வச்சுக்கோ. புடி.
எனக்கு பணம் பெருசுல ஜெயா, சொன்ன சொல்லுதான் முக்கியம்.
இங்க பாரு பரமா, மூதேவி பகைச்சிட்டாலும் சீதேவி பகைச்ச கூடாதுன்னு சொல்லுவாங்க. பரவாயில்ல, இந்த வாங்கிக்கோ.
நான் வச்ச வெடியில அந்த குடும்பமே செதறி தேங்காயா செதறி போச்சு. நீ நினைச்சது நடந்துருச்சு, நான் நினைச்சது நடக்கணும்.
நடக்கும் பரமா. இங்க பாரு, நீ எனக்கு எவ்வளவு பெரிய உதவி பண்ணிருக்க தெரியுமா? அதுக்கு கைமாறா அந்த பிரியாவை நான் உன்கிட்ட ஒப்படைக்க வேண்டியது ஏன் பொறுப்பு, சரியா? ஆஹ் இங்க பாரு, பிரியாவும் என் பையனும் இப்ப வராங்கன்னு இப்பதான் போன் பண்ணாங்க. அவங்க ரெண்டு பேரும் வர நேரத்துல நீங்க இங்க ரெண்டு பேர் இருந்தீங்கன்னா கதை கந்தலாயிடும். முதல்ல கிளம்புங்க. எதுவா இருந்தாலும் நேரங்காலம் வரும்போது நான் போன்ல பேசுறேன், சரியா? பரமா, இங்க பாரு, அவ எப்படி வந்தாலும் என்ன ஆனாலும் பிரியா உனக்கு தான். கவலைப்படாம போ, சரியா?
பரமா, எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது பரமா.
எதுக்குடா?
என் தங்கச்சி மலேரியா காய்ச்சல் வந்து படுத்து கிடக்கிறா பரமா. நீ கொஞ்சம் பணம் கொடுத்தீங்கன்னா உதவியா இருக்கும் பரமா.
டேய் மாறி, என்கிட்ட ஊசி இருக்கு, அதுல நிறையவே மருந்து இருக்கு. உன் தங்கச்சியை இங்க கூட்டிட்டு வா, ஒரே ஊசியில சரி பண்ணி.
என்னடா சொல்ற? உன் பணக்கார புத்தி என்கிட்டயே காட்டுறியா?
கையறா வேலைக்காரன் நாய். கூட்டி கொடுத்து வாங்கி தின்னு வயிறு வளர்த்துற நாய் என் மேல கை வைக்கிறியா? மரியாதையா ஓடி போயிரு. இனிமே என் கண்ணில் பட்ட உன்னை கூறு கூற வெட்டி போட்டுருவேன். யாரு சட்டையை பிடிக்கிற?
ஏய் பரமா, கரை எட்டுனதும் உடுப்ப தூக்கி வீசிட்டல, உன் பணக்கார புத்தி என்கிட்டயே காட்டிட்ட. காட்டுறா இந்த மாதிரி யாரு?